இப்போ அந்த கோ இதை பற்றியும் கேட்டிருக்கிறாங்க அது சவுதியாக இருக்கிறதுனால ஏன்னு கேட்டால் அது வந்து பாதுகாக்கப்பட்ட அபய பூமியெலாம் மக்காவெலாம் அங்கே இருக்குது அதுலேயே போய் தாக்குதல் நடத்துகிறதுக்கு வந்துடுச்சுன்னு சொன்னால் அதுக்கும் தாக்கிடுவோம் இங்கே அங்கிட்டும் போயிருமே அந்த மாதிரியான ஒரு நிலைமையெல்லாம் வந்துடுமோங்கிற ஒரு கவலையில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க இதை வந்து ஒரு கேள்வியாக கேட்குறாங்க இதில் என்ன என்ன ஒரு பிரச்சனைன்னு கேட்டால் இதில் சவுதியாக இருந்தாலும் சரி ஈரானாக இருந்தாலும் ஈரான் தான் பேக்கர் ஒலிப்பர் ஈரானாக இருந்தாலும் சரி இவர்கள் வந்து முஸ்லீம் சமுதாயத்துக்கு பெரிய அச்சுறுத்தலான முஸ்லீம்களை கொள்ளுவதற்கு உரிய முடிவெடுத்த ரெண்டு நாடுகளாக இருக்கிறார்கள் போதை விளைக்கணும் ரெண்டு பேருமே என்ன செய்கிறாங்கன்னா எமன் நாட்டில் ஒரு பிரச்சனை அந்த நாட்டினுடைய அரசாங்கத்தின் மீது அந்த மக்களில் ஒரு சாரார் போராடுறாங்க இது இஸ்லாத்துக்காக அவன் இஸ்லாமிய ஆட்சி நடத்தலை இவனி இஸ்லாத்துக்கு போராடலை உன் ஆட்சி பிடிக்கலைங்கிறதுக்காக வேண்டி உள்ள ஒரு அரசியல் போராட்டம் இதில் அந்த நாட்டுக்காரன் பார்த்துக்குறமான்னு இருக்காமல் சவுதிக்காரன் போய் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவன் வந்து ஆட்களை அனுப்பி வா குண்டுகளை போட்டு மக்களை போடுறான் சவுதி போய் என்ன செய்கிறான் எம்என் நாட்டில் வந்து இந்த ஹைட்டிங்கிற ஒரு இனத்தவர்கள் இருக்கிறாங்க அவங்க மேலே என்ன செய்கிறான் குண்டு போல பொழிஞ்சு தாக்குதல் நடத்துகிறான் அட ஒரு ரெண்டு நாட்டை பிரச்சனை பேச்சுவார்த்தை நடத்தி எதாவது செய்ய ஒதுங்கிடுது இப்படி இந்த அந்த இஸ்லாமிய வரலாறு ஆரம்பத்தில் குலப்பாக்கள் காலத்தில் நடந்துச்சோ அந்த மாதிரியான ஒன்றை முஸ்லீம்களுக்குள்ள ஒரு சண்டை போடும் பொழுது நான் இதுலேயா உங்களை இருப்பேன் ஏன் இருக்கிறீங்க ஒதுங்கி இருக்க வேண்டியது தானே அப்போ இவன் என்ன செய்யறான்னு கேட்டால் இவன் விமான மென்ட்ட உள்ள இராணுவ பலத்தை எல்லாம் காட்டி இவன் உண்டே அங்கே வந்து குண்டுகளை போட்டு அழிக்கிறாங்க அதே மாதிரி சிரியா சிரியாவோட என்ன இது ஒருத்தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருக்கிறான் சியாவுடைய ஆட்சி பண்ணுறாங்கிறாங்க அவனுக்கு எதிராக மக்கள் போராடுறாங்க இதுலேயும் வந்து இதை இஸ்லாமிய கிலாபத்துக்காக அவன் இவனும் போராடலை அவனும் போராடலை இன போராட்டமாக தான் நடந்து கொண்டு அதில் வந்து அந்த ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறாங்கன்னா அந்த போராளிகளை நசுக்கிறாங்க நசுக்கிறதுக்கு ஈரான் சப்போர்ட் பண்ணிட்டு அவங்க சிரியா அரசாங்கத்தில் சேர்ந்து கொண்டு அங்கே உள்ள முஸ்லீம்கள் என்ன செய்கிறாங்க அவங்க கொடுக்கிறான் இவங்களும் முஸ்லீம்களை கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் அவனும் முஸ்லீம்களே கொள்ளக்கூடிய ஒரு கூட்டம் இதில் பேசாமல் ஒதுங்கி இருந்தாங்கன்னா சேதங்கள் குறைவாக இருக்கும் ஒரு நாங்கள் ஒரு நாட்டில் இவன் தான் அவர் தான் என்ன என்ன செய்ய போறீங்க இப்போ எவனால் இருந்து என்னத்தை இஸ்லாத்துக்காக செஞ்சுட்டான் ஒன்றும் செய்யலை இஸ்லாத்தையே குரானதீஸ்ன்னு சொல்லக்கூடிய நாட்டில் எல்லாத்தையும் ஓ ஓப்பன் பண்ணி விட்டாங்க சவுதியில் அவனாச்சும் அவன் சியா கொள்கையில் இருக்கான் அதிலே உறுதியாக அவன் இருக்கிறான் இவங்க தௌவி கொள்கையில் இவங்க உறுதியாக இல்லை இவங்க எந்த கொள்கையின்படி ஆட்சி நடத்துகிறாங்களோ அந்த கொள்கையில் இல்லாமல் ஆடல் பாடல் கூத்து கும்பாலம் எல்லாமே என்ன செஞ்சிருச்சு சவுதியில் அனுமதிக்கப்பட்டுச்சு உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இஸ்லாமில் இல்லை நீ என்ன இஸ்லாமிய ஆட்சிக்கு போகிற உங்ககிட்ட இஸ்லாமிய ஆட்சி வேணாம்ன்ற அளவுக்கு நீ முடிவெடுத்த ஒருத்தன் வந்துக்கிட்டு எம்என்எலில் போய் என்ன ஆட்சி அமைக்கிறதுக்கு போகிறேன் உங்கள் நாட்டை காப்பாற்றிட்டு இருக்க வேண்டியதானே இப்போ ரெண்டு பேரும் என்ன செய்கிறாங்கன்னா தேவையில்லாத வேலையை செய்யக்கூடிய நாடுகள் தான் அதில் ஒரு பிரச்சனையாக இருக்குது இப்போ என்னென்னு கேட்டால் அந்த சவுதிக்காரன் போய் இங்கே போய் தாக்குதல் பண்ண உடனே இப்போ என்ன சவுதி யோசிக்கிறான் நீ வந்து அவனுக்கு சப்போர்ட்டாக இருக்கு அப்போ நான் வந்து இவனுக்கு சப்போர்ட்டாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான் அந்த சவுதிங்கிற ஆளுகளுக்கு ஈரானுக்கான ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறான் ஈரானை பொறுத்த வரைக்கும் இது வந்து உலகத்திலேயே இன்னைக்கு அவன நம்பர் ஒன்றில் விளைக்கிறது உலகத்திலேயே வல்லரசுகளில் அவங்க ரொம்ப அழகாக பிளான் பண்ணி திட்டமிட்டு ஈரானுக்கு நிகராக ஒரு நாடு கிடையாது அந்தளவுக்கு என்னஞ்சின தன்னையை வலிமைப்படுத்திக்கிட்டான் அந்த ஈராக் கூட சண்டை போட்டு நிறைய அந்த ட்ரெயினிங்லாம் எடுத்து அதுலேருந்து வெறி பிடிச்ச மாதிரி இருந்து எந்த அளவுக்கு வந்து சொன்னால் இப்போ அமெரிக்கா வந்து ஈரானை தாக்குவதற்கு தான் கப்பலெல்லாம் கொண்டு வந்தாங்க கப்பலில் விமானங்கள்லாம் வச்சுருப்பாங்க அளவில் கொண்டாந்து ஈரானை சுற்றி நிப்பாட்டி வச்சு விட்டாங்க நிப்பாட்டி வச்சுட்டு அங்கேருந்து நூறு கோடி செலவில் ஆளில்லா விமானத்தை அனுப்பி அதை வந்து ஃபஸ்ட்டு அனுப்பிவிட்டு ட்ரெயின் பார்க்குறான் அந்த விமானத்தை வந்து ரேடர்லாம் கண்டுபிடிக்க முடியாது ஈரானுக்குள்ளே அனுப்புகிறான் யார் அமெரிக்காக்காரன் கப்பலில் இருந்து என்ன செய்கிறான் அந்த விமானம் வந்து பல நூறு கோடிகள் டாலர் செலவில் உள்ள விமானம் அனைத்து வசதிகளில் இருக்கும் குண்டு வீசுறதுலேருந்து தகவல் எடுக்கிறதிலருந்து ஒட்டுமொத்த ஈரானுடைய டீட்டெயிலாக எடுத்துடலாம் அப்படி ஒரு விமானம் வந்தால் அவர் ரொம்ப தொலைவில் வரும் கிட்ட வந்தால் தான் அங்கே கண்ணுக்கு தெரிய முடியும் ரொம்ப தொலைவில் இருப்பான் அது கண்ணுக்கு இருக்கிறதே தெரியாது சாதாரண கண்களை கொண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு விமானம் பறப்பது என்ன செய்யாது அவனுக்கு தெரியாது அப்படியான உயரத்தில் இருந்து கொண்டு என்ன வேண்டாலும் செய்யக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இதை வச்சு தான் அமெரிக்காக்காரன் என்ன செய்வான்னா ட்ரெயின் பார்ப்பான் ஏற்றி விட்டான் உடனே தட்டு தட்டான் ஈரானில் இருந்து என்னை சுட்டு தள்ளிட்டான் உலக சர்த்தர் கிடையாது இவனுடைய அந்த விமானத்தை இவனை சுட்டது கிடையாது அப்போ ஈரான் என்ன செய்கிறான்னு கேட்டால் அவன் அப்படி க ரேடாருக்கு தெரியாமல் வந்தால் கூட எங்களை கண்டுபிடிக்கிற கண்டும் பிடிப்போம் துல்லியமாக வச்சு அடிப்போம் அடித்து ரெண்டு மூணு நாளைக்கு வாயை திறக்க முடியல அமெரிக்கா மூணு நாளைக்கு பேச்சு மூச்சு இல்லை அப்படிலாம் காணா போய் வரல போய் சொல்கிறார்கள்ட்டாங்க அவன் படத்தை எடுத்து போட்டு விட்டான் அது நடந்து விட்டது நாங்கள் இதுக்கு கணக்கு தீக்காமல் விட மாட்டோம் அடி வாங்கி போட்டு கணக்கு தீக்காம விட மாட்டோன்னாங்க அப்போ கணக்கு தீக்காமல் விட மாட்டேன்னா என்ன செய்யணும் போர் கப்பல் டிப்பார்ட் போருக்கு போகணும்ல ஒரு விமானத்தை விட முடியாது தள்ளிவிடுவாங்க அவ்வளவு விபன் வச்சுருவாங்க இந்த நவீன காலத்துல வந்து விமானத்தின் மூலமாக குண்டு போடுறது மட்டும்தான் அமெரிக்காவுக்கு தெரியும் தரப்படை இறக்கி இறக்கிவிட்டா தோற்று போயிடுவாங்க எல்லாம் கோடை போயிடுவோம் தரப்படையில் வந்து நின்று சண்டை போட மாட்டாங்க மேலே இருந்து குண்டு போடுற நமக்கு சேதம் வராது இல்லை குண்டு போட்டு ஆயிரம் பேர் சேவையு ஓடி இது இதான் அமெரிக்காவுடைய ஈராக்ல தான் செஞ்சா ஆப்கானில் தான் செஞ்சா எல்லா நாடுகளையும் உன்னுடைய யுத்த முறை என்னன்னு கேட்டா ஆப்கான் தான் ஆட்களை இறக்கி விட்டான் நல்ல பின்னி எடுத்துட்டாங்க அன்னைக்கு ஒரு குண்டு எடுத்துட்டாங்க தரப்படை இறக்கக்கூடாது வீட்நாமில் இதே மாதிரி இறங்கி தரப்படை இறங்கி அந்த மக்கள் அழிக்கும் பொழுது அவங்களுடைய பதிலடி அதை விட கடுமையாக இருந்துச்சு இனி ஒரு காலத்தில் இந்த மாதிரி இறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ன இனிமேல் வான்வெளியில் அடிக்கிறது மக்களுக்கு நமக்கு சேதமே வரக்கூடாது அந்த மாதிரியாக வைத்துக்கொண்டு என்ன செய்கிறான் எல்லா நாட்டிலையும் அடிக்கிறான் அந்த அந்த ஒரு பலம் மட்டும்தான் அமெரிக்காவுக்கு இருக்குது அதை உடைச்சிட்டாங்க இவங்க பேர் விமானம் மூலமாக எந்த விமானம் வந்தாலும் வெறும் விமானம் மிஞ்சாது அதை பார்த்தோன்னு என்ன செய்கிறாங்கன்னா வாங்குற அமெரிக்கா எப்படி எப்படியாவது நம்ம பேக்கில் பிரிட்டன் கப்பல் ஒன்று பிடிக்கிறாங்க ஏன் வம்பு கேளுக்கிறான் வேணும்டா வாடான்னு சொல்லி இரண்டாயிரம் கிலோமீட்டர் எங்கே கண்ட்ரோல்னா இருக்கு ஏன் வந்தாலும் சுற்றி தள்ளிக்கிட்டு எங்கள் நாட்டினுடைய கண்காணிப்பு தான் நீங்கள் எல்லாருமே இருக்கிறீங்க ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு கடையில் உள்ள எதுவாக இருந்தாலும் காலி பண்ணிடுவோங்குறான் இந்த சவுதி தின்னி மாடு மாதிரி இருக்காம இந்த அரசீரியா ஈராக்கு மாதிரி இருக்காம எகிப்து மாதிரி இருக்காம இவங்க விவரமாக இருக்கிறாங்க ஈரானில் உங்கள என்ன செய்கிறான் ரொம்ப சார்பாக அதை சிந்தனை செய்து அந்த முதல்ல இப்போதைக்கு என்னென்னு கேட்டால் ஆகாயத்தின் மூலமான தாக்குதலில் தான் உலகத்துல வல்லரசாக இருக்கிறாங்க அந்த ஆயுதத்தை பறிக்கணும் என்று சொல்லி ஃபர்ஸ்ட் என்ன செய்யறான்னு கேட்டா எப்படி அவன் செஞ்சான்னு கேட்டா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆள் இல்லா விமானத்தை வந்து அமெரிக்காக்காரன் அனுப்புறாங்க அந்த விமானத்தை கீழே எடுக்கப்பட்டாங்க அந்த விமானத்தை வந்து சுட்டு இல்லை எந்த விமானத்தை உழவு பார்க்குறதுக்கு அனுப்புனாங்களோ அந்த விமானத்தை ஈரான்காரன் என்ன செய்யறான்னு கேட்டா முழுசு அப்படி கீழே அவன் நாட்டுக்குள்ளே இறக்கிவிட்டான் அப்போ ரிமோட்டில் அவன் இயக்கிட்டு இருக்கும்போது கூட இவன் இவன் ரிமோட்டில் வச்சு இறக்கிறதா இருந்தா எப்படிப்பட்டவனாக இருப்பான் அதை இறக்கித்தான் அவனுடைய எல்லா ரகசியங்களும் அதில் எடுத்துட்டான்ல அந்த விமானத்தை அக்வேர் ஆணிவேராக பிரித்து இந்த டெக்னாலஜியுடைய எல்லாத்தையும் அந்த அதன் மூலமாக அவங்க கற்றுக்கிட்டாங்க பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே அப்போ அந்த மாதிரியான அது அதுலேயும் அமெரிக்கா கதிகள் இங்கே போய் நின்றுச்சப்பவே எப்படி விமானத்தை வந்து சுற்றா பரவாயில்லை இறக்குறதா இருந்தால் நம்ம ரிமோட்டில் ஒன்று நம்ம இன்னொருத்தர் மாதிரி ரிமோட் வச்சுக்கிட்டு தானே என்ன அர்த்தம் நம்ம கண்ட்ரோல் கண்ட்ரோலோடு போச்சுன்னு தான் அர்த்தம் அப்போ நம் அவன் அமெரிக்கா அனுப்புகிற விமானத்தை இவன் மோட்டில் அவன் மேலே கொண்டு போட வச்சுப்போம் அதை இயக்க முடியும்னு சொன்னால் குண்டு விமானத்தை கூட டைரக்ஷன் மாற்றி விட்டுற முடியுமே அந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்பத்தில் விஞ்சிட்ட காரணத்தினால அமெரிக்கா பேக் அடிக்கணும் அப்படி என்ன செய்யணும்னு தெரியாமல் இப்போ இந்த மாதிரி ஒரு நிலையில் என்ன ஆகுதுன்னு கேட்டால் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால் கப்பல்கள் போதில் அவனை உருமுசு அந்த நிலை சந்தி வழியாக தான் போகணும் கப்பல் போகும்போது கப்பல் திரு ஓட்டையாக போயிடுது ஓட்டையா போனா மேல இருந்து குண்டு வந்துச்சான்னா மேல ஷாட்லாம் வச்சு பாக்குறான் அமெரிக்காவுடைய சாட்லீட்ல கூடுமா எந்த குண்டு இதை தாக்குன்னு ஒன்றும் தாக்கலாம் இல்ல கப்பல் என்ன செய்ய ஏவுகணை அடித்து கப்பலுக்குள்ள விட்டு செய்கிறான் அப்படி கப்பலை மூலிக்க செஞ்சான் ரெண்டு மூணு நாட்டுடைய கப்பல்களை கம்ப்ளீட் ஆனால் என்னென்னு என்னன்னு தெரியலன்னு முடிக்கிறாங்கோ ஈரானுடைய சதிவேளை தாங்கிறாங்க சதிவேளைனு பச்சையா சொன்னாலும் பலவீனம் நீ கப்பல்ல போயிட்டு இருக்கும்போது எங்க இருந்து வருதுன்னு தெரியாம அடிக்கிறான்னு சொன்னால் அப்போ கடல் உள்ளே இருந்து ஏவுகணை அடித்து கட தண்ணிக்குள்ளே வருது வந்து கப்பலை பார்த்து உடைச்சிடும் மேலே இருந்தால் உன் சேட்டலைட்டுக்கு தெரியும் சேட்டிலைட்டு சேட்டிலைட்டில் படம் பார்க்குறேன் ஒன்றுமே இல்லை ஆனால் கப்பல் உள்ளே போச்சு கப்பல் ஒட்டையப்போ என்ன செய்யுது மூழ்கி போகுது அப்போ நான் இப்போ என்ன செய்யறேன் நம்ம கப்பலை அடிச்சா என்ன செய்யணுன்னு பயந்துடுறான் இப்போ இருந்து சுட்டுற ஆளு தட்டிடுவாங்க கப்பலில் வந்து நிப்பாட்டி வச்சோம்னாலும் கடலுக்குள்ளேருந்து வந்து அடிப்பாங்க எங்கிற அளவுக்கு ஒரு பீதியை உண்டாக்குறது வந்துட்டான் இப்போ வார்த்தை பேச்சுவார்த்தை நடத்துவோங்கிறான் அவன் அந்த வாசல் மூடிட்டு வாங்குறான் இவன் ஈராக் சதாமூச பேச்சுவார்த்தைன்னு கேட்டார் மாட்டேன்டாமும் அமெரிக்கக்காரன் உலக நாடுகள்லாம் கஞ்சிருச்சு பேச்சுவார்த்தை நடத்துக்கிட்டான்னு அமெரிக்காரன் மாட்டேன்டான் ஏன் கை ஓங்கி இருந்துச்சு இப்போ வந்து அமெரிக்கா பேச்சுவார்த்தைங்கிற மாட்டேங்கிறான் முடியாதுங்கிறான் இதான் விஷயம் அப்போ அந்த அந்த அடிப்படையில் இப்போ என்ன செய்யறான்னு கேட்டால் ஈரா ஈரானில் உள்ளவன் இந்த அடி அடிபடுறாங்கல்ல இந்த சவுதினால அவங்களுக்கு வெப்பன்ஸை கொடுக்குறான் கொடுத்து அடி சவுதி அடி ஆனால் ஹரம் அடிக்க மாட்டானுவோம் அவன் முஸ்லீமாக இருக்கிறதுனால ஹரம் அடிக்க பொருளாதாரத்தை அடி பொருளாதாரத்தை அடிங்கிற வகையில் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் உலகத்தில் பெரிய ஆயுள் நிறுவனத்தை அடிக்கிறாங்க அதுவும் எப்படி அடிக்கிறாங்க சவுதியில வந்து அமெரிக்காவுடைய எல்லா விதமான வெப்பன்ஸும் வச்சுருக்குறாங்க எந்த எந்த விமானம் தான் கண்டுபிடிச்சிடும் அந்த விமானம் வச்சுருக்குறாங்க அப்படியான ஒரு நாட்டில் எல்லா வெப்பன்ஸுமே வச்சு சுட்டு தள்ளிடுவாங்க இப்போ என்ன செஞ்சாங்க ரெண்டு மூணு விமானத்தை சுட்டாங்க சவுதியிலேருந்து ஏவுகணையை தூக்கி தூக்கி சவுதி தாக்கியது அழித்ததுன்னுலாம் சொன்னாங்க இல்லை அதை தெரிஞ்சோன்னு என்ன கேட்டால் குட்டி விமானத்தில் அனுப்பி அதை வேடாருக்கும் தெரியாமல் அனுப்பி எல்லாம் கூட கொண்டு கொடுத்துருட்டாங்க இதில் அராம்கோ போனது மேட்ரு கிடையாது அமெரிக்காவுடைய ஆயுதத்தினாலே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு நான் ஆள் அனுப்புவேன் நான் அனுப்புறது குண்டு வச்சு தகர்ப்பேன் உங்களால் கண்டுபிடிக்க முடியாதுங்கிற செய்தியை சொல்கிறதுக்காக செய்கிறான் இப்போ அமெரிக்கா என்ன செய்கிறான் நாங்கள் ஒத்துழைப்பு செய்கிறதுக்கு போகிறோன்னு சவுதிக்கு போயிருக்கான் இப்போ சவுதிக்கு என்ன செய்கிறான் அவன் கடற்படையை அனுப்பி நாங்கள் ஒத்துழைப்பு செய்ய போகிறோண்டு இவன் இந்த ஹவுதி கூட என்ன செய்கிறான் வா ஒத்துழைப்பு வாட பார்ப்போம் எங்ககிட்ட தப்ப இல்லாமட்டுறாங்க சண்டைக்கு ஒரு இடம் சின்ன பயில கேட்பாங்க இல்லையா அந்த மாதிரி இந்த அவதி கிளர்ச்சியாளர் சொல்றா நீ வா அமெரிக்கா தானே வா நீ எங்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறான் அப்ப வந்து இது எதுக்கு சொல்றேன்னு கேட்டால் இது ஒரு அரசியல் நடத்துறாங்க ஒரு வகையில் என்னன்னு கேட்டா இந்த அமெரிக்காவுடைய வல்லாதிக்கத்துக்கு இந்த ஒரு இவ்வளவு கேவலம் அதனுடைய சருத்தத்து நடந்தது கிடையாது ஜப்பான்ல குண்டு போட்ட காலத்திலேருந்து அவன் தான் ராஜா ஹிரோசிம்மாவோட அணு குண்டு போட்டான் இல்லையா அன்னையிலேருந்து உலகத்தை பயங்காட்டிக்கிட்டு இருக்கிறது யார் அமெரிக்கா தான் பயந்து இப்போ தான் கப்பலை பிடிக்கிற பேசாமல் சமைக்கிறாங்க இன்னும் பொருளாதார தடை விதிப்போங்கிறான் இப்போ அடிப்பை அடிக்க சொல்ல வேண்டியதானே பொருளாதார தடை விதிப்போம் எங்கள் நாட்டிலேருந்து எதுவும் அனுப்ப மாட்டோம் உங்கள் நாட்டில் எங்களுக்கு எடுக்க மாட்டோம்னா இதான் அவனுக்கு செய்ய முடிஞ்சது தவிர மேலும் பொருளாதார தடையை அதிகப்படுத்துவதற்கு யோசித்து கொண்டிருக்கிறோம் அதுக்கு ஒரு கமிட்டியை போட்டிருக்கிறோம் அதுக்கு ஒரு அதிகாரியும் யார் அமெரிக்கா சொல்லுது இந்த மாதிரி ஒரு கேவலத்தை என்ன உலகத்துல ஏற்படுத்தி இருக்கிறது இப்போ கற்றுக்கிற வேண்டிய என்னென்னு கேட்டால் ஈரானில் இருந்து இந்த முஸ்லிம் நாடுகள் ஈரான் வந்து பொருளாதாரத்துல இருந்து சவுதி அளவுக்கு வலிமையான நாடு கிடையாது அதை நீ உன்னை அமெரிக்கா நீ அமெரிக்கா எல்லா வசதியும் செய்யுது காசு பணம் எல்லாமே இருக்கு இவங்க என்ன செய்கிறாங்க என்ன ஜாலியா ஆட்டம் போடுறது அங்க வந்து என்னது தோப்பு மாட்டிக்கிறது இங்கிட்டு பார்க்க அமெரிக்காவில் போய் பேண்ட் சட்டை போட்டு ஜாலியா கும்பலம் அடிக்கிறது இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்களே தவிர இவங்களுக்கு வந்து எந்த ஒரு அறிவும் கிடையாது சிந்தனையும் கிடையாது அதனுடைய இவ்வளவு நான் ஹரம்லாம் அடிக்க மாட்டேங்க ஹவுத்திகளும் அவங்களும் முஸ்லீம்கள் தான் இந்த ஹரமை விட்டுட்டு என்ன செய்வான் பொருளாதாரத்து தான் அடிப்பான் ஹரமுக்கெல்லாம் எந்த பாதிப்பும் வராது அவன் அடிக்கிறதுக்கு என்னென்னு கேட்டால் சவுதியா நீ வந்து அமெரிக்கா சொல்ல கேட்டு எங்கள் எம்எல்ஏ வந்து கொண்டு போடுற ஓ நாட்டை நிறுத்திக்க எங்கள் நாட்டில் வந்து கொண்டு போட்டீங்கன்னா நான் திருப்பி அடிப்பேன்னு அடிக்கிறோம் அதனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டால் முஸ்லீம் நாடுகள் வந்து இப்படிலாம் வரணும்னு ஒரு காலத்தில் நம்ம என்ன செஞ்சோம் கனவு கண்டோம் அது இந்த ஷியா நாடு தான் தவிர அவங்க வரல கொள்கையில் சீயாங்கிறது ஒரு அச்சுறுத்தல் இருக்குது நமக்கு அவன் என்ன இருந்தாலும் ஷியாவாக இருக்கிறனால என்ன செய்வான் நம்ம சியாவுக்கு எதிரான ஆட்களை எல்லாம் அழிச்சிருவானுன்ற ஒரு ஒரு அச்சம் ஒன்று இருக்கே தவிர ஆனால் ஒரு பாடம் என்னென்னு கேட்டால் இவன் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணுங்கிறத கரெக்டாக கொண்டு போய்ட்டு இருக்கிறாங்க எப்படி இந்த அமெரிக்காவுக்கு தண்ணி பிரிட்டனுக்கு தண்ணி காட்டுறான் பிரிட்டன் கப்பலை கைப்பற்றி கொண்டு வந்துட்டானுங்க ஒன்று இறங்கி விரிட்டன் கப்பல் போகுது ஹெலிகாப்டரோட கப்பலில் இறங்கி உள்ள புகுந்து அவனை மாலுமையை பிடிச்சி கட்டி கட்டி நாட்டு கொண்டு போயிட்டாங்களே ஓ ராணுவம் எல்லாம் தானே சுற்றி நிற்க தானே செய்து ஒன்றும் செய்ய முடியல அந்த மாதிரி ஒரு ரொம்ப ட்ரைனிங் எடுத்த ஒரு கூட்டமாகவும் இந்த அறிவியல் துறையில் இவங்க எந்த மாதிரி அறிவியல்லாம் தோற்று நம்ம ராக்கெட்டு விடுறது இந்த அறிவியல்லாம் வந்து பாதுகாப்புக்கு யூஸ் ஆகாது பெருமைக்கு யூஸ் ஆகிக்கிறோம் சந்திரயானில் போய் விட்டதுனால என்ன என்ன நடக்கணும்னு கிடையாது தண்ணி இருக்குது நிலவில் இருக்குதுன்னு சொல்லியாச்சு சொன்னோன்னு என்ன வரப்போகுது ஒன்று வரப்பதை எங்களுக்கும் போக ஏனும் அதுதான் அதில் கிடைக்குமே தவிர இவங்க சிந்தனைலாம் எதில் இருக்குன்னு கேட்டால் வெப்பன்ஸ் எங்களை காத்து கொள்வதற்கு எவனும் எங்கள் மேலே கை வைக்கக்கூடாது இதுதான் ஒரு நாடு முதல்ல செய்யணும் இந்த மாதிரி விஷயங்களை செலவு செய்வதை விட அவங்கள யாரும் சீட்ட முடியாத அளவுக்கு என்ன செய்யறான் வலிமையாக இருக்கான் இதை இவர்கள் தவறவிட்டதுடைய விளைவை சவுதி செஞ்சு இருக்கணு அது செஞ்சு இருந்தார்களே ஆனால் சவுதி இன்றைக்கி உலகத்துக்கு ஒரு அச்சுறுத்தல கூடிய ஒரு வலிமையான ஒரு வல்லரசாக இருந்திருக்கும் இதுதான் இந்த ஆராமிக்க விஷயமாக இது மாதிரி டீப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் இவ்வளோ போதும்